Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியதில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு குரோதி வருஷம் ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. ராசியும் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலேயே மூன்று கிரகங்கள் இருக்குது. அதாவது சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குது. ஆரம்பிக்கும் பொழுது ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவானோட செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். பத்து பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். குருவோடு சேர்ந்து தனகாரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமான காலமாக இருக்கும். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த மாசத்துல வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது விவசாயம் சார்ந்த, அதை தவிர வந்து இந்த இது எளிதில் அழுகும் பொருட்கள் விற்கக்கூடிய, அதாவது காய்கறி, பழங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஹோல்சேல் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம், பால் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறிது சிறிது முயற்சிகளில் தட்டுப்பா தடங்கள் இருந்தாலும் அதற்கு பிறகு அந்த முயற்சி உங்களை வெற்றி வெற்றியை நோக்கி எடுத்து செல்லும். ஏன்னா குரு பகவானால் பார்வைக்க பார்க்கப்படுறதுனால கண்டிப்பாக கேதுவினுடைய கேதுவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவரும் பன்னெண்டாம் இடத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ராசியிலேயே இருந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார், பன்னெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால கண்டிப்பாக வீட்டிற்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டம். அலங்கார பொருட்கள் வாங்குறது, அதை தவிர வந்து வீட்டில் சோஃபா செட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் மாற்றுறது, வீட்டில் வந்து ஒயிட் வாஷிங் அந்த மாதிரியான ப விஷயங்கள்லாம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால செய்யும் தொழிலில் வந்து சிறு சிறு சடங் சங்கடங்கள் வரும். செய்கிற அதை தவிர வந்து உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு பிறகு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாசத்துல அமையும். இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதை தவிர குரு பகவான் புத்திர காரகனும் அந்த இடத்த பா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
இந்த மாதத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர சுக்கிரன் வந்து பெயர். உங்களுடைய ராசியின் நாலு பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த நாலு பதினொன்று அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறதுனால பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா நாலாம் அதிபதி அப்படின்னு நாலாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானை ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் படிக்கக்கூடிய இடத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்கிறோம். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மேற்படிப்பு படிக்கக்கூடியதற்கு எந்த ஒரு யூனிவர்சிட்டி நினைக்கிறீங்களோ அந்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படாது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போய் பூமிகாரகனான செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் பண்ணுறவங்க, அதாவது இந்த இது சமையல் கலை வல்லுநர்கள் இந்த மாதிரி, அதை தவிர வந்து பால் பதனிடும் பொருட்கள் விற்கிறவங்க, தண்ணீர் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியில் அதிவேகமாக செல்லக்கூடிய ரா ராசிநாதன் அப்படின்றதுனால இந்த ஓட்டுநர்கள், இந்த பஸ் டிரைவர்ஸு, கண்டக்டர்ஸு, அதை தவிர வந்து இந்த இந்த சாப்பாடு பொருட்கள் எடுத்துகிட்டு போகிற சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்களாக இருக்கும். அந்த சில நாட்கள் வந்து ஜூலை இருபத்தி மூணு மத்தியானம் ஒரு பன்னெண்டே கால் மணியிலேருந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டரை நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசி இல்லைன்னா நெல் கொஞ்சம் தானமாக அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருவேற்காடு கருமாரியம்மனை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கம்பல்சரியாக போய் சேவிச்சுட்டு வாங்க. திருவேற்காடுன்னு பேர் வந்தது காரணம் வேறு வேறு வந்து திருவேற்காடு வேறு, அதாவது ஒரு மரத்தின் வேரின் மூலியமாக நிறைய மூலிகையை கொடுத்து அந்த மூலிகை மூலமாக எல்லா விதமான உடல் நலத்தை அதாவது ஏற்றத்திற்கு கொண்டு போகக்கூடிய அம்மன் அப்படின்றதுனால திருவேற்காடுன்னு பேர். மூலிகை வந்து வேரில் மூலிகை இருக்கிறதுனாலையும் அந்த மூலிகை வாசனை பட்டாலே உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்கிறோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.